Hasvanth channel like பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எள்ளி சாப்பிட்ட போதும். எப்படி பாருங்க.
போதும் போதும். இந்த பக்கம் இருக்கார்ல ஒன்று தனியா தள்ளி போடு. அது எப்படி இருக்குன்னு பாரு. ஆ?
ரெண்டு பேர் வரானுங்க.
ஆ, அப்ப இந்த பக்கம் இருக்கிறதும் போடு. இந்த பக்கம் இருக்கிறது ஒன்று போடு. இது எப்படி இருக்குன்னு அப்படியே பார்த்துருவோம்.
ஏய், இறங்காத, விழுந்துருவ.
கீழே இறங்க கூடாது, கீழே இறங்க.
அஷு அஷு விழுந்துருவ.
எள்ளி போதும்.
தண்ணி நல்லா இருக்கா? தண்ணி அவ்வளோதான் இருக்கு தண்ணி.
எப்படி பாருங்க.
வேணா இன்னும் கொஞ்சம் தண்ணி.
நல்லா இருக்கு.
இதுல ஒரு அஞ்சு போட்டு வந்துரு, அவ்வளோதான். இந்த இது கையில வச்சுக்கிறியா? கையில வச்சுக்க. எண்ணெய் வெட்ட போறேன்.
வீடியோ எடுக்கிறான் பாரு.
அப்பா பார்த்து சொல்லு, எண்ணெய் வெட்ட போறேன். அப்பா பார்த்து சொல்லு, எண்ணெய் வெட்ட போறேன்.
இளநீ வெட்ட போகிறோம் சொல்லிடு. கை பார்த்து திருப்பி எடுத்து பாருங்க.
இந்த பக்கம் பாரு, அப்பா பாரு.
ஒண்ணுக்கு பாட்டி.
ஒண்ணுக்கு எடுத்துட்டு வரணுமா?
அவள் தான் மெதுவாக இறங்க.
ஏ, அந்த பக்கம் வந்துடுறா.
வா, இங்க வா.
இங்க வா.
அஷு இங்க வந்துரு.
நீ வெட்டுறியா? உனக்கு சின்ன கத்தி நான் வாங்கிட்டு வரேன் நாளைக்கு. அதில் சின்னதா குட்டி கத்தி வாங்கிட்டு வரேன், அதில் வெட்டு.
வேணாங்க.
இது தூக்க கூட மாட்டேன்.
தூக்குக்கு.
தூக்கிடுவியா?
ஆ. தாங்க சொல்லாத.
டேய், குறுக்க வரக்கூடாது. கை கை பார்த்து.
அஷு மேலே பாரு.
பாரு, அப்பா இறங்கி வருது பாரு.
பிச்சிட்டியா?
உங்க அப்பா கொடுத்துரு.
கை
ஓட்டுற போறடா. இந்தம்மா.
மேலே போய் பார்க்கலாம்.
இல்ல.
ஆ?
இல்ல.
மேலே கிளி குஞ்சு சின்ன சின்னதாக குஞ்சு பறிச்சுக்குது. கிளி சின்ன சின்னதாக குஞ்சு பறிச்சுக்குது, போய் பார்க்கலாம்.
வேணாம்.
வா, உப்பு கட்டிக்க போலாம்.
போங்க.
போங்களா?
வாங்கி குடி அசாம.
என்ன எட்டு சார்?
மெதுவாக குடிக்கல ஊத்தா சட்டு மேலே.
மொதல் வா சொல்லி எனக்கு இதாக போதும். நீங்கள் குடிச்சிட்டாங்க குடிச்சிடுங்க தேங்காய் சாப்பிட்டு.
இது ஷர்ட்லாம்.
இதில் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால்
ம். இந்த
மாமா எத்தாதா?
இளநீ எடுத்துட்டு வரேன், இளநீ எடுத்துட்டு வரேன்.
எள்ளி எத்துவதா?
ஆ
மம்மி மம்மி
தேங்காய் மரத்துக்கெல்லாம் தண்ணி விட்டா அப்படியே காவை பாய் அப்படியே பாயுமே இல்லையா? ஒரு காவை நடுவில் பண்ணி விட்டோம் லைட்டாக.
விவசாயம் விட்றான் டெய்லி தண்ணி.
ஆ ஆ
இந்தாண்ணா.
பண்ணி சீ வச்சுக்கப்பா, வெயிட் இல்லாத அங்கே போனா நீ. ஆ அவன் கையில் கொடு. ஆ மெதுவாக கூட்டினு பொட்டியில் கல்லாடுது கல்லாடுது.
நீ விட்டுரு, அவனை தூக்கி நோட்டும்.
ஆ
அதான் அவனே தான் எடுத்துட்டு வரட்டும்.
கீழே ஒன்று ஒன்று வரட்டும்.
ஆ இளநீ எடுத்துட்டு வரேன்னு சொல்லு. நின்று மெதுவா மெதுவாக வா.
வாங்கிக்க.
பொட்டு மாதிரி தான் இருக்குது.
கால் மேலே போட்டு விட்டு மாட்டே.
அது கீழே வெட்டு. இந்த இந்த இது
எல்லாம் அப்படிதாங்க. அதான் போதும்.
அது இது பண்ணி கொடு அவனுக்கு.
பெருசாக இருக்குது.
அது ஓட்டை அடிக்க அவனுக்கு ஊச்சி விடு. அவன் தேடி சாப்பிடு.
எங்கே பிடிச்சிட்டு வந்தது கத்தி?
எது அவரது இவரது
அது
கத்தி நல்லா இருக்குது, பெருசாக நல்லா எக்கு சூப்பராக கத்தி.
சுரேஷ் அண்ணா பயங்கர ஷார்ப்பு.
ஷார்ப்பு வெட்டலாம் தெரியல.
ஆ கை பார்த்து நிதானமா.
கத்தி லென்த்து.
பயங்கர லென்த்தாக இருக்குதுப்பா, வீசி அடிவா மாதிரி.
குட்டியாக இருந்தா ஆ வெட்டவே முடியல.
ஆ
மரம்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அங்கே இருக்கிற வேலை மரமெல்லாம் நிறைய இதில் தான் வெட்டினாங்க.
இந்த இதில் எடுத்துக்கோ.
ஆஹா
செம ஷார்ப்பு, வெட்டினா சரு சருன்னு போகும்.
இந்த உள்ளாக்கிறத மட்டும் குடிச்சு போட்டு வெட்டி கொடுங்க, சாப்பிடுவாங்க. வெளியே தோல் தோசை குழம்பு இருக்குதே குடிச்சிட்டு
நல்லா இல்லைன்னு சொல்லு. நல்லா இருக்குதுன்னே எல்லாத்துலேயும் சொன்னால் அப்புறம் எல்லாரும் பார்க்க மாட்டாங்க.
இது கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னு சொல்லு.
சொல்லிடு.
போதுமா?
இன்னும் குடி,
இந்தாம்மா, இங்க வா.
போதுமா? நான் குடிச்சிட்டுமா?
இங்கே வா, இது சாப்பிடுவேன்.
நான் குடிச்சிட்டுமா?
ஆ குடிச்சு.
நல்லா இல்லை நீங்களே குடிச்சு பண்ணிடு.
நான் குடிச்சிட்டுமா?
ஆ ஊற்றிடுவா, அப்படி குடி, மெதுவாக கிட்ட போ.
ஏய், அப்பா கிட்ட அவத்தையும் கொடுக்க சொல்லு.
இங்கிலீஷ் விடாம குடிக்கிறோம்.
ரெண்டாவது இளநீர்னு நினைக்கிறேன் இது. ம் பாதி பாதி இல்லை, இவ்வளோதான் குடிச்சிட்டுக்கிறான்.
அவன் குடிக்கவே இல்லை, பபுள்ஸ் ஊற்றிட்டான்.
முன்னையும் அப்படிதான் பண்ணான். என்கிட்ட கொடுத்துட்டு ஓடனான்.
போதுமா?
ஆ மெதுவா மெதுவா.
ஆஹா போதும். ஏ இன்னும் கொஞ்சம் மேலே. ஆ
சாயிட்டு தர மாட்டார் என்னன்னு.
ஸ்ட்ரா தான் பண்ணோம்.
நான் சொம்பு எடுத்துட்டு வந்து அம்மா கூப்பிட்டு கூட யோசித்தேன். சரி எங்கள் வீட்டு வரும்போது எங்கே பார்த்தலாம்னு பார்த்தேன்.
என்ன
தம்பி கிளாஸுன்னு கொடுத்துக்கோ.
சக்கரெல்லாம் அலெக்ட் பண்ணிட்டான். போதுமா?
இரு, யூரின் போயிட்டு டைம் சாப்பிடுவேன்.
உச்சா வருதாச்சோ?
ஏன் சும்மா இருக்கிற?
இப்போ இருக்காது, இன்னும் 5 நிமிஷத்தில் வரும் அவனுக்கு. குடிச்சிடு.
லட்டு வந்தாடி, இங்க வாடி நீ. உங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, வா நீ. இந்தா இங்க பாரு லட்டு. அஷு இங்க பாரு,
எப்படி வெட்டுறேன்னு பார்த்துட்டு இருக்கான்.
இங்க பாரு, என்ன இங்க பாருப்பா. அவன் கையை பாரு.
நீ ஆடுது வெட்ட வெட்ட.
குடிக்கிறப்பா, என்ன வாங்கி குடி. குடிச்சிட்டு தேங்காய் சாப்பிடு.
ஏன்னா வெட்டுமா
ம் வெட்டுங்க.
பிடிச்சிக்கோ. ம்
நீ குடிமா.
எனக்கு வேணுமா?
அஸ்வந்துக்கு வேணுமா?
ம்
சரி நல்லா உட்காந்துச்சு.
எட்டே ஒன்று குடி, குடிச்சு குடி.
இது யாருன்னு சொல்லிடு இது வீடியோவில். அஷோ
இது யாரு சொல்லு.
சொல்லிடு.
ஊத்துது.
ஊத்துதா?
ஊத்துதான்.
ஆ ஊத்துதா?
ஹலோ, கையில் தான் இருக்கிறான்.
गीला मट्टी नहीं डाला है
இளநீ சாப்பிடலாம் தான் எங்கிற?
बैठना वाला है उधर, मत मारो, बाद में मारेगा।
டேய்
मैं आने के लिए भेज।
வாடாங்க.
पानी पाइप डाला है ना उधर, छोड़ के बाकी मारो।
ஆ யார் பாரு.
उसका फोटो वीडियो भेजो।
நல்லா தேங்காய் சூப்பராக இருக்குது.
குச்சி தூச்சு.
பாட்டி சொல்லு, இது யாருன்னு கேட்குமா சொல்லு. வசந்தா பாட்டி.
தூச்ச கல்லியா தூச்ச அல் தூச்ச ஜுக்கு ஜூச்சுக்க இல்லையா?
ம் ம் எடுத்து.
அப்படி காட்டத.
இங்கே பாரு.
ம், இங்கே பாரு, இங்கே பாரு.
அவன் சாப்பிட்றதுல தான் குறியாக்குறான்.
அவன் எங்கே
ஆ, சாப்பிடு.
ஆ சூப்பர்.
ஆ சாப்பிடு. போனால் பாட்டிக்கிட்டு கொடு, பாட்டி கொடு.
ஆ ஆ, சாப்பிட்டு இரு.
ஆ, எனக்கு அது பிடிக்குது. இரு.
கீழே கீழே போட்டுற.
கீழே விழாத வச்சுக்கோ. ஆ, கொஞ்சம் கொஞ்சம்.
மேகி சாப்பிடுவல்ல, எடுத்து ஆ போடுவல்ல, அந்த மாதிரி போட்டுக்கோ. நூடுல்ஸ் அந்த மாதிரி சாப்பிடு.
அவ்வளோதான், டயர்ட் ஆகிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆச்சு, அவ்வளோதான். ரெண்டு இளநீ தூக்கின்னு வந்ததுக்கு இப்போ இளநீ சாப்பிட்டதெல்லாம் உள்ளே போய் வேலை காட்டும்.
ம்,
ஈரங்காட்டுக்கு வயிறு ஃபுல் ஆகிட்டுக்கும்.
அசு, இங்கே காட்டு.
Thank you. அது குடிக்கிறது அது அது கீழே தான் ஊற்றுது. தேங்க்யூன்னு சொல்லிடு. கீழே போட்டுற பாரு.
வச்சுக்கோ.
கீழே உழுது உழுது உழுது.
போதுமா?
இது வந்து தா.
அதனால் போதுன்னு சொல்ல முடியல.
ஆ ஆ, ஓட்டி நல்லா பண்ணுமா? ஆ, அது நல்லா பண்ணிக்கலாம். இரு. பண்ணி குடியா. பெருசாக இருந்தால் கீழே வந்துடும். ஆ, குடி.
ஏன் அதுக்குள்ளே கிளம்பிட்டியா?
ம் ம், குடி.
இந்தா. வர வேகத்தை பார்த்தா கிளம்புற மாதிரி இருந்தது.
ஆ ஆ,
என்ன?
தெளிவாக பேசு பாருப்பா. அது குடி குடி.
அசு.
ஆ, இரு இரு, அப்படி கை காட்டு, பெஸ்ட்டாக காட்டு. ஆ, அப்போ இதில் ஒன்று வாங்கி குடிச்சிருப்பான், அவன் குடிக்க மாட்டான்.
You
சொல்லிடு, வீடியோ பார்க்குற
வீடியோ பார்க்காத.
எல்லோருக்கும்
Thank you.
எல்லாருக்கும் thank you.
எல்லாருக்கும் Thank you.
ஆ, அப்பா கிட்ட பார்த்து சொல்லு.
ஆ.